வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக பெயர்ச்சி ஆகிறார். இந்த கன்னி ராசியில ஒரு மாத கால அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பலவிதமான மாற்றங்களை, அதாவது தற்காலிகமாக ஒரு மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகளே பாத்தீங்கன்னா நம்மள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் காட்சியளிக்கும். அதனால இந்த ஒரு மாதம் இந்த சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக இருக்கும்போது என்ன மாற்றத்தை கொடுக்க போறார், ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சிகள், ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனல்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கன்னி ராசி என்பர்களுக்கு காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் உங்க ராசியின் மீது சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடையக்கூடிய இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பண வரவுகள் அப்படின்றது கண்டிப்பா வரும். அந்த சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரு அப்படின்னாலே யாருடைய ஜாதகத்துல ஒரு சுக்கிரன் நீச்சம் அடையுதோ அவர் அந்த ஜாதகருக்கு பண வரவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இவர்களே வேண்டாம் வேண்டாம்னு வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு அந்த சுக்கிரன் நீச்ச நிலை அதிகப்படியான ஒரு பண வரவுகளை கொடுக்கும். ஆனா அந்த பண வரவுகளை இவர்கள் அதிகப்படியான ஒரு கரெக்டான ஒரு விஷயங்களுக்கு செயல்படுத்த மாட்டார்கள். அதுதான் அந்த சுக்கிரன் வந்து பயன்படாம போறது, அந்த வருமானத்தை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிறது தான் அந்த சுக்கிரனுடைய நீச்ச நிலை. அதே மாதிரி கலத்திரக்காரகனும் கூட இந்த சுக்கிரன் கலத்திரக்காரகன் பெண்களுக்கு, அதாவது ஆண்களுக்கு கலத்திரக்காரகன் இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் நீச்சம் அடையும் போது ஆண்கள் தன்னுடைய மனைவி மீது பெரும் அளவு ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றாத ஒரு நபர்களாக தான் அந்த மனைவியும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த கலத்திரக்காரகன் ஒரு டிஃப்ரெண்டா செயல்படக்கூடிய ஒரு தருணம் தான் நீச்ச நிலை. இப்போ கன்னி ராசி என்பவர்களுக்கு அவர்களினுடைய ராசியின் மீது சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். ராசிக்கு 2ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி அந்த சுக்கிரன். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியும் கூட அவரே உங்களுடைய ராசியின் மீதே சுக்கிரன் நீச்சம் அடையிறதுனால மிக பெரிய அளவுக்கு பண வரவுகள் அப்படின்றது மிக அதிக அளவு இருக்கும். உங்களுடைய எதிர்பார்த்த வருமானங்கள் எல்லாம் தங்கு தடையின்றி தடைகள் இல்லாமல் வருவதற்குண்டான ஒரு நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய தொழில்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நகைக்கடைகள், வெள்ளி ஆபரணங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து இந்த இமிடேஷன் ஜுவல்ஸ், அடுத்து அழகு சாதன பொருட்கள், இந்த மாதிரியாக தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு அப்படின்றது இருக்கும். உங்க தொழில் ரீதியான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, அதிகப்படியாக பேச்சு திறமையினால மற்றவர்களை கவரக்கூடியவர்கள். நான் கடந்த ஒரு 6 மாசமாக என்னுடைய தொழிலுக்காக ரொம்ப போராடி பேசிட்டு இருக்கிறேன் மேடம், ஆனாலும் ஒரு கிளையண்ட் கூட வரல அப்படின்ற மாதிரியாக நகைச்சுவையாக, அதாவது அந்த ஒரு ஹியூமர், சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஒரு மற்றவர்களை எல்லாரையுமே அடிக்கடி சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நகைச்சுவையாக கூட ஒரு துக்கத்தை எளிதாக அது சொல்லக்கூடியவர்கள் நம்ம கன்னிராசி என்பர்கள். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு உண்டான அந்த வாடிக்கையாளர்களின் நிலை பாத்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய தொழிலினுடைய நிலை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், வருமானத்தின் நிலை அதிகரிக்கக்கூடிய நேரம். சூப்பர் மேடம், நல்லா வந்துருமே, அப்ப எனக்கு நல்ல ஒரு அமைப்புகள் வந்துரும், நான் இதைத்தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக இருக்கும். அந்த வருமானங்கள் வந்தாலும் அதை உங்களால பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த வருமானங்கள் லாக் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க, இந்த அக்டோபர்ல இருந்து நவம்பர் வரைக்கும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ரெகுலரா ஒரு இன்கம் வருது அப்படின்ற போது அது ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்டா போடுவீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல போய் ஒரு 6 மாதம் 7 மாதத்திற்கு அந்த பணம் லாக் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதுதான் அந்த சுக்கிரன் நீச்சம் அடையிறது அப்படின்றத சொல்றது. அந்த வந்த வருமானத்தை கூட உங்களுக்காக நீங்க பயன்படுத்தி கொள்ளாமல் அதை ஒரு இடத்துல போய் நீங்க இன்வெஸ்ட்மெண்டாக போடும்போது தேவையில்லாமல் அந்த பணம் வருமானம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அததான் அந்த சுக்கிரன் நீச்ச நிலை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த காலகட்டம் உங்களுடைய தந்தை வழி தொழில்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். அதாவது உங்களுடைய தந்தை, தாய் தந்தை யாரு பெற்றோர்கள் இருந்தா கூட அவர்கள் அவங்களுடைய தொழிலை நீ பாத்துக்கோ, நீ செய்துக்கோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதை நீங்க பெருமளவு அதை விரும்பாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எனக்கெல்லாம் வேண்டாம், என்னாலாம் நான் செய்ய முடியாது, எனக்கே நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களால அந்த பேர்டனை ஏத்துக்க முடியாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த சுக்கிரன் நீச்சம் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில இருக்கக்கூடிய வருமானமும் அதிகரிக்கும். அந்த வருமானத்தை தேடி நீங்க போகும்போது அதுல மிகப்பெரிய ஒரு பொறுப்புகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. அந்த பொறுப்புகள் பாத்தீங்கன்னா உங்களால செய்ய முடியாத ஒரு டாஸ்கா இருக்கும். ஏற்கனவே அந்த வேலையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளின் தொந்தரவுகள் முடிந்து உங்களுக்குன்னு சில பொறுப்புகளை உயர்த்தி அந்த பொறுப்புகளுக்கு உண்டான வேலையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய ராசியிலிருந்து சுக்கிரன் 7ஆம் இடத்தை அந்த சனியை பார்வையிடுறதுனால கண்டிப்பாக திருமண வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி திருமண வாய்ப்புகளுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணம். அவர் இருக்கக்கூடிய பாவகத்தை பொறுத்து. இப்ப இந்த கன்னி ராசி என்பர்களுக்கெல்லாம் உங்களுடைய ராசியின் மீதே பயணிக்கிறதுனால கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா லவ்லாம் ப்ரப்போஸ் பண்ணீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு அக்செப்ட் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய கவர்ச்சி அப்படின்றது, அந்த வசீகரம்ன்றது மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிரன் நீச்ச நிலை இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பெருமளவு உறவுகள் அமைவதுல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு உறுதுணையாக இருக்க போறார். அதே மாதிரி திருமண உறவுகள்லையும் நல்ல ஒரு ஏற்றங்களும் ஒரு நல்ல ஒரு உறவுகள் அமைவதிலையும் ஒரு நல்ல திருப்பங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இது எல்லாமே கொடுப்பார். இந்த சுக்கிரன் நீச்சம் உங்களுடைய ராசியின் மீதே இருக்கிறதுனால எல்லா அமைப்புகளையும் கொடுப்பாரு. ஆனா அந்த அமைப்புகள் மீது உங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இருக்காது. அதுதான் அந்த நீச்ச நிலை மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாரத்தை கொடுக்க போகுது. அதுதானே ஒழிய மிகப்பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவுகளையும் இந்த ராசி என்பர்களுக்கு கொடுக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் அப்படின்ற விஷயத்துல நல்ல ஒரு அமைப்புகள் வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்துல வக்ரமா இருக்கிறார். சுக்கிரனும் நீச்சமாக பார்வை பார்க்கறதுனால அந்த குழந்தை பாக்கியம்ன்றது இந்த மாதத்துல முழு அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மருத்துவ உதவிகள் மூலமாக குழந்தை பாக்கியம் ஏற்படணும் அப்படின்றவங்களுக்கும் கண்டிப்பா அது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு விரும்புறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்பி அதற்குண்டான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.